இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
நூற்றி பதினொன்றாம் வசனம். ஒரு யூதராகவோ கிறிஸ்தவர்கள் வாதிக்கின்றபடி ஒரு கிறிஸ்தவராகவோ இல்லாத எவரும் சுவனம் பெகம் புகமாட்டார் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். யூதராகவோ ஒரு கிறிஸ்தவராகவோ இல்லாத எவரும் சுவனம் போக மாட்டார் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். இவை அவர்களின் நப்பாசைகளே ஆகும். அவர்களிடம் கூறுவீராக, உங்கள் வாதத்தில் நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் அதற்குரிய உங்களுடைய ஆதாரத்தை கொண்டு வாருங்கள். அல்லாஹ் என்ன சொல்கிறான் இதில்? இது இவங்க என்ன சொல்கிறாங்க, யூதர் இந்த பனி இஸ்ராயல்கள், அல்லாஹ்வுடைய தீனுன்னா இப்ராஹிம் நபிக்கு அருளப்பட்ட மார்க்கம்னா ஒன்று கிறிஸ்தவம்பா, இல்லைன்னா யூத மதம். ஆல்ரெடி ஒன்றுக்கு ரெண்டு இருக்குது, இஸ்லாமும் இருக்குது, கிறிஸ்தவமும் இருக்குது, யூத மார்க்கமும் இருக்குது. இது என்ன புதுசாக ஒரு இஸ்லாமு? ஒன்று வேதங்களை ஃபாலோ பண்ணுறதா இருந்தால் எங்கள் எங்கள்கிட்ட ஒரு ஏகப்பட்ட வேதங்கள் இருக்குது யூதர்கள்ட்ட, அதை ஃபாலோ பண்ணலாம். இல்லைன்னா பனி இஸ்ராயல்கள் இவங்க இருக்கிறாங்க, கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, அவங்கள ஃபாலோ பண்ணலாம். அல்லது இந்த ரெண்டு வாத இந்த ரெண்டு மார்க்கத்தை வந்து ரிப்பேர் பார்த்து ரெடி பண்ணணும். இது ரெண்டு பேருமே இல்லாமல் யூதனும் சொல்லிக்க மாட்டேங்கிறாரு, கிறிஸ்டினும் சொல்லிக்க மாட்டேங்கிறாரு, கேட்டால் இஸ்லாமுங்கிறாரு, முஸ்லீமுங்கிறாரு. அதே எதுக்கு புதுசாக ஒன்று லான்ச் பண்ணணும்? சொர்க்கத்துக்குன்னு போனால் இந்த ரெண்டு இதில் தாங்க இருக்கணும். இதுக்கு முன்னாடி இருந்த கிறிஸ்தவர்கள்லாம் இப்போ ஈசா நபி சொர்க்கத்துக்கு போக மாட்டாங்களா? எப்படி இவர் இன்றைக்கி வந்துட்டு என்னை ஃபாலோ பண்ணலன்னா சொர்க்கம் இல்லைங்கிறாரு. இவரை ஃபாலோ பண்ணாமல் தான் மூசா நபி செத்தார், இவரை ஃபாலோ பண்ணாமல் தான் தாவூத் நபி செத்தார். கேள்வி எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதெல்லாம் கன்ஃபியூஸ் வரும். எப்பயுமே அல்லாஹ் வந்து காஃபிர்களுடைய எல்லா கேள்விக்கும் பதில் சொல்ல மாட்டான். கொஞ்சமாவது அது வந்து கேள்வியில் வெயிட் இருக்கும். வெயிட் இருந்துச்சுன்னா மட்டும்தான் குரானில் கொண்டு வருவான் அந்த கேள்வியை. இது வெயிட்டான கேள்வி. இது கேட்குற டெக்னிக்கலாக கரெக்டு தானே? ரசூல்லா மேலே ஈமான் கொள்ளலைன்னா யாரும் சொர்க்கத்துக்கு போக முடியாதுன்னு முஸ்லீம்கள் சொல்கிறாங்களா? ஈமான் கொள்ளாத இவ்வளோ பெரிய கூட்டம் போயிருக்கா? ஆனால் சொர்க்கத்துக்கு தான் அவங்கெல்லாம் போயிருக்காங்க. ஈசா நபி, மூசா நபி இவங்க எல்லாருமே சொர்க்கத்துக்கு தான் போவாங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு புதுசாக இன்னொரு மார்க்கம் வரணும்னு அல்லாஹ்க்கு தேவையில்லைங்க. இது என்ன அழிஞ்சா போச்சு, அந்த மார்க்கம்லாம் இருக்குல்ல ஆல்ரெடி நடைமுறையில், ஏன் புதுசாக இவர் லான்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அல்லாஹ் என்ன சொல்கிறான், அப்படி இருந்ததுன்னா நீங்கள் உங்கள் ஆதாரத்தை கொண்டு வாங்க. நீங்கள் உங்களுக்கு மட்டும்தான் சொர்க்கம்னு நான் எங்கே சொன்னேன்? புதுசாக இன்னொரு நபியை அனுப்பி அவர்களுக்கு இன்னொரு ஒரு தீனை கொடுத்து நான் லான்ச் பண்ண மாட்டேன்னு எங்கேயாவது சொல்லியிருக்கிறேனா? அப்படி கிடையாது.
அப்படி கிடையாது. அப்படி இருந்ததுன்னா நீங்கள் சொல்லுங்கள், எவர் தம்மை இறைவனிடம் முழுமையாக ஒப்படைத்து செயல் அளவிலும் நன்னடத்தையை மேற்கொள்பவராக இருக்கிறாரோ அவருக்குரிய நற்கூலி அவருடைய இறைவனிடம் அவர்களுக்கு உண்டு. மேலும் அத்தகையவர்களுக்கு எவ்வித அச்சமும் இல்லை, அவர்கள் துயரப்படவும் மாட்டார்கள். அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அப்படி கிடையாது, அல்லாவுக்கு முழுசாக கட்டுப்படணும், அவ்வளோதான். நாலு விஷயத்தில் ரெண்டு நடப்பேன் ரெண்டு நடக்க மாட்டேன்னு இருக்கிறவங்க மட்டும்தான் எனக்கு வந்து பிரச்சனை. ஃபுல்லாக நடக்கிற ஆட்கள் அவங்க என்ன ஷேப்பில் இருந்தாலும் சரி, அவங்க பனி இஸ்ராயலாக இருக்கட்டும், அரபிகளாக இருக்கட்டும், பிலால் மாதிரி கருப்பராக இருக்கட்டும், சல்மான் ஃபாரிசி மாதிரி பாரசீகத்திலிருந்து வந்தவராக இருக்கட்டும், எனக்கு அதெல்லாம் ஆள் கணக்கே தேவை கிடையாது. எனக்கு யாராக இருந்தாலும் சரி. ஆனால் ஒரு விஷயம் அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்விடம் முழுமையாக ஒப்படைத்து ஃபுல்லாக சப்மிட் ஆயிடணும். அதுதான் முஸ்லீம். முஸ்லீம்னா என்ன? சரணடைந்தவன் அர்த்தம். சரணடைஞ்சவன்னு என்ன அர்த்தம்? எதுவுமே சொந்தமாக செய்ய மாட்டேன், அல்லாஹ் சொல்கிறத தவிர வேறு எதுவும் செய்ய மாட்டேன்னு அர்த்தம். அப்போ முழுமையாக ஒப்படைத்து செயல் அளவிலும் நன்னடத்தையை மேற்கொள்பவராக இருக்கிறார். செயல்லையும் எப்படி இருக்கணும், அதை காட்டணும். சும்மா வாயில் ஸ்டேட்மெண்ட் சொல்லக்கூடாது, ஃபுல்லாக க இது பண்ணுறேன்ட்டு செயல்லையும் காட்டணும். அவருக்குரிய நற்கூலி அவருடைய இறைவனிடம் அவருக்கு உண்டு அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். மற்றவர்களுக்கு எவ்வித அச்சமும் இல்லை, அவர்கள் துயரப்படவும் மாட்டார்கள். அடுத்து நூற்றி பதிமூணாம் வசனம், யூதர்கள் கூறுகிறார்கள் கிறிஸ்தவர்கள் எந்த அடிப்படையிலும் இல்லை. கிறிஸ்தவர்கள் கூறுகிறார்கள் யூதர்கள் எந்த அடிப்படையிலும் இல்லை. ஆயினும் இந்த இரு சாதாரும் வேதம் ஓதிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். இவர்கள் சொல்வது போன்றுதான் வேதத்தை அறியாதவர்களும் கூறுகிறார்கள். ஆனால் இவர்கள் கருத்து வேறுபாடு கொண்டிருக்கின்ற விஷயங்களில் பற்றி இறுதி நாளில் இவர்களுக்கிடையே அல்லாஹ் தீர்ப்பு வழங்குவான். இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், இவங்க ரெண்டு பேர் இப்போ யோகியம் மாதிரி பேசுகிறாங்க. யூதனாக இருந்தாலும் சொர்க்கமாமா, கிறிஸ்தவனாக இருந்தாலும் சொர்க்கமாமா. இப்போ இவங்க திடீர்னு நேரம் வந்து பேசுகிறாங்க. இவங்களுடைய ஒரிஜினல் மண்டவாளம் என்ன தெரியுமா? அது சொல்கிறான். இவங்ககிட்ட போய் தனியாக கேட்டுப்பார். யூதர்கள் என்ன சொல்லுவாங்க, கிறிஸ்தவன்லாம் அப்படி ஒரு மதமே கிடையாதுங்க, இவனுங்க கிறுக்கு பசங்கன்னு அவங்க சொல்லுவாங்க. கிறிஸ்தவர்கள்ட்ட போய் கேட்டுப்பார், யூதன்லாம் ஒரு ஆளே கிடையாதுங்கன்னு அவங்க பேசுவாங்க. யூதர்கள்லாம் ஃப்ராடு பசங்க, ஈசா நபியை மறுத்தவங்கம்பாங்க. கிறிஸ்தவர்கள் என்னம்பாங்க, யூதர்கள் என்னம்பாங்க, ஈசா நபி நபியே கிடையாதுங்க, அவரே வந்து உண்மையான நபி கிடையாது, அப்புறம் அவருடைய தீன் எப்படிங்க உண்மையாக இருக்கும், பைபிள் வேதமே கிடையாது. பை இவங்களுடைய கொள்கைப்படி, யூதர்களுடைய கொள்கைப்படின்னா பைபிள் இருக்குல்ல, புதிய ஏற்பாடு. பைபிள்னால் புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடுன்னு இருக்கும். பழைய ஏற்பாடு ஃபுல்லாகவே யூதர்கள் ஏற்றுக்குவாங்க, புதிய ஏற்பாடு ஃபுல்லாகவே பை ஆனால் கிறிஸ்தவர்கள் ரெண்டையுமே ஏற்றுக்குவாங்க, பழைய ஏற்பாடும் ஏற்றுக்குவாங்க, புதிய ஏற்பாடும் ஏற்றுக்குவாங்க. ஆனால் யூதர்கள் ஈசா நபிக்கு இறங்கின வேதத்தை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான்னு இருக்குல்ல, இந்த நான்கு வேதங்களை வந்து யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க, யூதர்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. அப்போ அல்லாஹ் வந்து என்ன பண்ணுறான், இவங்களுடைய அந்த நிலைமையை இவன் எடுத்து காட்டுறான். என்னடா இன்றைக்கி ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கிறீங்க, அன்றைக்கி கேட்டால் ஏதோ யூதர் ஒன்றும் இல்லைன்னீங்க, இன்றைக்கி கேட்டால் கிறிஸ்தவர் ஒன்றும் இல்லைங்கிறீங்க. சரி, இவங்க ரெண்டு பேராவது பரவாயில்ல, வேதத்தை வச்சுட்டு ஒரு பெருமை அடிச்சிட்டு இருக்காங்க, அது பண்ணிட்டுருக்காங்க. இந்த குறைஷிகள் இருக்காங்களே, இவங்க சொல்கிறாங்க ரசூல்லா பார்த்து இவங்கெல்லாம் ஒரு ஆள் கிடையாதுன்னு. யார்? முஸ்லீம் இல்லைன்ட்டு ரசூல்லா பார்த்து சொல்கிறாங்க. ஏன்னா இவங்க ஒரிஜினல் முஸ்லீமா? யார்? குறைஷிகள் வந்து ஒரிஜினல் முஸ்லீம்ங்கிறாங்க. ஏன்னா காபத்துல எங்கள் கையில் தானே இருக்குது, நாங்கள் தானே. இப்போ அதே வந்து நாங்கள் தப்பான ஆளாக இருந்தால் ஆப்ராம் அழிக்கிறதுக்கு படம் வந்துச்சு இல்லை, இப்போ நாங்கள் தானே வச்சுருக்கோம். நாங்கள் தப்பான ஆளாக இருந்தால் எங்களை அழிக்கிறதுக்கு படம் வந்துருக்கணும்ல. இப்போ இதுலேருந்து என்ன புரியுது? அல்லாஹ் விட்டு வச்சுருக்கான்னு என்ன அர்த்தம்? யார்கிட்ட விட்டு வச்சுருக்கான்? எங்கள்கிட்ட தானே விட்டு வச்சிருக்கான். அப்போ நாங்கள் யார்? எல்லாம் அப்படியே செல்ல பிள்ளைங்க. இவங்கெல்லாம் ஏமாற்ற பார்க்குறாங்க. இவங்களை ஊரை விட்டு கூட வெளியே துரத்தணும்ல. ஏதாவது அசாப் வந்துச்சா எங்களுக்கு? அவங்க கணக்கு, இவர் நபி தானே, விரட்டிட்டோம்ல, காபாவுக்கு வரோம்ல, விரட்டிட்டோம்ல, ஏதாவது அசாப் வந்துச்சா? அப்போ என்ன தெரியுது? இவர் வைக்கிறது தீனே கிடையாது. நாங்கள் தான் ஒரிஜினல் முஸ்லீம், நாங்கள் இஸ்மாயில் நபியுடைய வா வாரிசுகள், நாங்கள் வந்து இப்ராஹிம் நபியுடைய வாரிசுகள் அப்படின்னு இவங்க என்ன சொல்கிறாங்க? இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசுகிறாங்க, அவங்க என்னடானா அப்படி பேசுகிறாங்க, மாறி மாறி இவங்க இப்படி பேசுகிறாங்க. நல்லா சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்ம ஜமாத்துகளுடைய லட்சணம் இது. சுன்ன ஜமாத்து கேட்டால் என்னம்பாங்க? தௌஹீத் ஜமாத்து வழிகேடு, அவன் முஸ்லீமே இல்லைம்பாங்க. தௌஹீத் ஜமாத்து கேட்டால் என்னம்பாங்க? சுன்னத் ஜமாத்து முஸ்லீமே இல்லைம்பாங்க. ஆனால் பொதுவாக இந்த இக்காமத்து தீன் கொள்கைன்னு வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? எல்லாரும் சேர்ந்து என்னம்பாங்க? இவங்க தான் தப்பான ஆட்கள்ம்பாங்க. என்ன சொல்லுவாங்க? இந்த கொள்கை வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? எல்லாரும் சேர்ந்துக்குவாங்க. இதே தான். இதுலேருந்து என்ன புரியுது அப்படின்னா, இப்படி நேர் எதிர் எதிர் கொள்கையில் இருக்கிறவன் சேர்ந்து ஒரு விஷயத்துக்கு வரான்னா என்ன அர்த்தம்? கொள்கையை தூக்கி போட்டுட்டு வரான்னு அர்த்தம். ஏதோ துனியாவுடைய ஃபாய்தாவுக்கு வர்றவன் தான் இப்படி ஒன்று சேர்ந்து வருவான். துனியாவுடைய ஃபாய்தா, அப்போ துனியா ஃபாய்தாவுக்கு தானே இவங்க வர்றாங்க. இவன் காஃபருன்னு சொல்லிட்டு எப்படி ஒன்றா சேர்ந்தாங்க? ஒன்றா எப்படி சேர்ந்து வந்தாங்கன்னா இதுதான் ஃபாய்தா, துனியாவில் என்ன கிடைக்கும் அப்படிங்கிற அந்த ஃபாய்தாவுக்காக தான் வந்தாங்க.